குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சக்தி ஓம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது அஸ்தங்கம் அஸ்தமனம் இந்த இரண்டிற்கும் உள்ள வேறுபாடுகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அஸ்தங்கம் மற்றும் அஸ்தமனம் என்ற நிலைப்பாடு சூரியனால் கிரகங்களுக்கு வழங்கப்படக்கூடிய காலநிலை மாற்றம் என்றே சொல்லலாம். அஸ்தங்கம் அஸ்தமனம் என்ற இரண்டும் மறைவு ஸ்தானமே. அஸ்தங்கம் என்பது சூரியனால் நேரடியாக ஒரு கிரகத்தை வலு இழக்க செய்வதே இதன் அமைப்பாகும். சூரியனுக்கு முன்பும் பின்பும் கிரகம் செல்லும் பொழுது தனது காரக பாவக பலனை இழக்கும். குறிப்பாக புதன், சுக்கிரன், செவ்வாய், சனி, குரு போன்ற கிரகங்கள் இந்த நிலைக்கு தள்ளப்படுவது உண்டு. ஒரு கிரகம் அஸ்தங்கம் அடைந்து இருந்தால் அந்த கிரகத்தின் பலன் சூரியன் எடுத்துக்கொள்வார். ஒரு கிரகம் அஸ்தங்கம் அடைந்து இருந்தால் அந்த கிரகத்தின் பலனை சூரியன் எடுத்துக்கொள்வார். இந்த நிகழ்வைத்தான் சூரியன் ஏற்படுத்துவதற்கான காரணம். சூரியன் பாதக வீடுகளிலோ அல்லது பகை வீடுகளிலோ நீச்ச வீடுகளிலோ அமரும் பொழுது அருகில் உள்ள கிரகத்தை அஸ்தங்கப்படுத்தி அதன் பலனை எடுத்துக்கொண்டு அந்த வீட்டில் பயணிப்பார். எனவே இந்த அஸ்தங்கப்படுத்தும் கிரகத்தின் தன்மையை கொண்டு அந்த வீடுகளை கடந்து செல்வார். எனவே சூரியன் என்பவர் தந்தைக்காரர். அவர் எந்த வகையிலும் வலு இழக்கக்கூடாது. அதன் அடிப்படையிலேயே சூரியன் அருகில் உள்ள கிரகத்தை குறிப்பிட்ட காலங்களில் அஸ்தங்கப்படுத்தி பலனை எடுத்துக்கொள்வார். அஸ்தமனம் என்பது சூரியனின் ஒளி அளவீட்டை பொறுத்து நிகழக்கூடியது. அதாவது பூமிக்கு பகலில் சூரியன் உதயம் என்றும் மாலை பொழுதில் சூரியன் அஸ்தமனம் என்றும் குறிப்பிடுவார்கள். இவையும் மறைவு என்பதை அர்த்தம். ஆனால் சூரியன் தரும் ஒளிக்கு இணையாக அந்த இடத்தில் இருள் ஒளியும் பட வேண்டிய சூழலை குறிக்கக்கூடியது அஸ்தமனம் என்று சொல்லப்படுகிறது. அஸ்தமனம் நிகழ்வு எல்லா கிரகத்திற்கும் உண்டு. அவை சூரிய ஒளி பார்க்கக்கூடிய காலத்தை பொறுத்து அதே அளவு சூரிய ஒளி இல்லாத ஒரு இருள் பகுதியை குறிக்கக்கூடியதுதான் அஸ்தமனம் ஆகும். அஸ்தமனத்தை சந்திரனின் அடிப்படையில் நிகழக்கூடிய அமாவாசை திதியை அடிப்படையாக வைத்து உணரலாம். சூரியனின் ஒளியை பூமியின் நிழல் சந்திரனை மறைக்கும் நிகழ்வு அமாவாசை தினம் என்று சொல்லப்படுகிறது. இந்த அஸ்தமனம் என்பது சூரிய ஒளி மறையப் போகிறது என்பதை குறிக்கக்கூடியதாகவே இருக்கும். இவை சூரியனால் ஏற்படுவது இல்லை, சுழற்சியின் மாறுபாட்டால் நிகழக்கூடியதாகவே அமையப்படுகிறது. ஜாதகத்தில் எந்த ஒரு கிரகமும் அஸ்தமனத்தில் உள்ளது என்பதை குறிப்பிட இயலாது.
ஆகையால் ஜாதகத்தில் சூரிய ஒளியால் ஒரு கிரகத்தை இருளாக்கும் நிகழ்வை அஸ்தங்கம் என்று குறித்து பலன் எடுக்கிறோம். எனவே அஸ்தமனமும் அஸ்தங்கமும் ஒன்றே. ஆனால் இரண்டையும் ஜாதக கட்டத்தில் குறிக்க இயலாது. ஒரு கிரகத்தால் ஏற்படுத்தக்கூடிய விளைவை மட்டுமே ஜாதகத்தில் குறிப்பிட இயலும். ஆகையால் அஸ்தமனத்தை விட அஸ்தங்கத்தை குறிப்பிடுவது ஜோதிடத்தில் வழக்கமாக ஒன்றாகும். எடுத்துக்காட்டாக சூரியனால் செவ்வாய் அஸ்தங்கம் அடைந்து இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அப்பொழுது செவ்வாய் பலம் இழந்து சூரியனுடன் இணைந்து இருப்பதால் செவ்வாயின் காரக பாவக பலன்கள் அனைத்தும் சூரியன் எடுத்துக்கொண்டு ஜாதகத்திற்கு சூரியன் செவ்வாய் கிரகத்தின் பலனை தன்னுடைய தன்மையோடு சேர்த்து கொடுப்பார். இதனால் ஜாதகருக்கு மனிதனுக்கு உடல் உஷ்ண உபாதைகள், தீக்காயம், வாகன விபத்து, இடி மின்னல் விபத்து, திடீர் கண்டங்கள், எதிர்பாராத தோல்வி, மனோபயம், கடினமான சூழல்கள் இவையெல்லாம் கோச்சார ரீதியாக ஜாதகர்களுக்கு பலன் தந்து கொண்டிருக்கும். எனவே அஸ்தங்க நிலை என்பது சில மாற்றங்களை தரக்கூடிய நிகழ்வாகவே கருதப்படுகிறது. ஆகவே நிறைவாக கூறப்படும் விஷயம் என்னவென்றால், அஸ்தங்கம் என்பது சூரியனால் ஏற்படுத்தக்கூடியது, அஸ்தமனம் என்பது பூமியின் மறைவால் ஏற்படுத்தப்படக்கூடியது. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.